டேய் கார்த்தி, என்ன நடந்துச்சு நீயே சொல்லி தொலையண்டா.
மா, இப்போது நான் நடந்த உண்மையை சொல்லலாமா இல்ல வேண்டாமா? பா, ஸ்ரீநிதி எங்களை நல்லா அவமானப்படுத்திட்டாப்பா. ஸ்ரீநிதி எங்களை பார்த்ததும் அம்மா எவ்வளவு எதிர்பார்ப்போட போனாங்க தெரியுமா? இதான்ப்பா நடந்தது.
பல்லவி, இதே என்கிட்ட இருந்து நீ மறைக்க ட்ரை பண்ண. கேட்கறேன் இல்ல, சொல்லு பல்லவி.
ஸ்ரீநிதி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுல நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் திரும்ப கிடைச்சது. அதெல்லாம் பறி போயிடக்கூடாதுன்னு தான் நான் உண்மையை சொல்லல. அம்மா, ஸ்ரீநிதி என்ன மன்னிக்க மாட்டா. அவ கார்த்தியும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. நீ கும்பிட்ட சாமி எல்லாம் உன் வேண்டுதெல்லாம் நிறைவேத்தலம்மா.
கவலைப்படாத பல்லவி, ஸ்ரீநிதி மனசு மாறுவா, நிச்சயமா உன்னை புரிஞ்சுப்பா.
இல்லம்மா, இல்ல, அவ என்னைக்கு இந்த வீட்டுக்கு மருமகளா வர போறதில்ல. நான் கண்டதெல்லாம் கனவா போயிடுச்சுமா.
இந்த பார் கோபி, உண்மையே சொல்லிட்டேன்னு உனக்கு நல்லது. என்ன?
Sir, I like to submit that I am from a respectable family.
Shut up. இங்கே என்ன அப்ளிகேஷனை போட வந்த வேலைக்கு கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
Your obediently yes sir.
இவங்க ரெண்டு பேர்த்தையும் உனக்கு தெரியுமா?
ரெண்டு பேரையும் தெரியாது சார்.
ம், இப்படி கேட்டால் நீ ஒழுங்காக சொல்ல மாட்டேன். கான்ஸ்டபிள்.
சார், இவங்க ரெண்டு பேரையும் தெரியுமான்னு கேட்டீங்க, தெரியாதுன்னு சொன்னேன். இவங்க ரெண்டு பேர்ல ஒத்தரை தெரியுமான்னு கேட்டிருந்தீங்கன்னா தெரியும்னு சொல்லியிருப்பேன்.
சரி, இவங்க ரெண்டு பேர்த்துல யாரை தெரியும்?
இவரை தெரியும் சார்.
எப்படி?
இவர் இந்தூர் தான் சார். போன வருஷம் வரைக்கும் இந்தூர்ல தான் இருந்தாரு. அந்த பழக்கம் அப்புறம் தான் எங்கேயோ போயிட்டாரு.
இப்போ இவனை எங்கே சந்திச்ச?
நான் எங்க சார் சந்திச்சேன்? நேற்று ராத்திரி சுமார் 8 மணி இருக்கும். நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். இவன் தான் என்ன அடையாளம் கண்டுபிடிச்சு வந்து பேசினான்.
என்ன பேசுனா?
மும்பையில் ஏதோ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறதாவும், நான் பார்ட்னரா சேர்றதுக்கு 1 லட்சம் ரூபா கொடுத்தா அவன் 2 லட்சம் ரூபா தரதாவும் சொன்னான்.
யோ, நீ படிச்சவன் தானே?
இதுல என்ன சார் உங்களுக்கு சந்தேகம்? பார்த்தாலே தெரியலையா நான் அந்த காலத்து BA fail.
1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம் திருப்பி தரேன்னு ஒருத்தன் சொன்னா உடனே நம்பிடுறதா?
நான் நம்பலையே, கேட்டேனே. நான் 1 லட்சம் கொடுத்து அதுக்கு நீ 2 லட்சம் கொடுத்தா அது உனக்கு நஷ்டம் தானேன்னு கேட்டேனே. அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா சார்? நீ கொடுக்கிற 1 லட்சம் நல்ல நோட்டு, நான் கொடுக்கிற 2 லட்சம் கள்ள நோட்டுன்னு.
எப்படியோ இவங்க விரிச்ச வலையில நீ விழுந்துட்ட. கள்ள நோட்டை மாற்றும் போது மாட்டிக்கிட்டா 7 வருஷம் கழுதிங்கன்னு தெரியுமா?
தெரியும் சார். நான் கூட அவங்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இப்பெல்லாம் நல்ல நோட்டை மாத்துறது தான் கஷ்டம், கள்ள நோட்டை மாத்துறதெல்லாம் ரொம்ப சுலபம்னு சொன்னான் சார்.
ஸோ 1 லட்சம் நல்ல நோட்டை கொடுத்து 2 லட்சம் கள்ள நோட்டு வாங்கலாம்னு நினைச்சியா?
ஆசை யாரை விட்டது?
சரி, இந்த 1 லட்சம் ரூபா கொண்டு வந்தியே, அந்த பணம் உன் சொந்த பணமா? சொல்லு, ஏது அந்த பணம்?
அது சொந்த பணம் மாதிரி தான் சார்.
எங்கேயாவது திருடுனியா?
ஐயோ, திருடல சார், அதை என் வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டு வந்தேன்.
சொல்லு. ஓஹோ, வீட்டில் நீ அவ்வளோ பணம் வச்சிருக்கியா?
நான் எங்க சார் வச்சிருக்கிறேன்? என் மருமகன் வச்சிருக்கிறான், அதை எடுத்துக்கிட்டு வந்தேன்
மருமக பணமா? அவருக்கு தெரிஞ்சுதான் பணம் எடுத்துட்டு வந்தியா?
சார். நான் வீட்டிலேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு வரும்போது என் மருமகன் வீட்டில் இல்லை. இது என்ன சின்ன விஷயம் தானே, அப்புறம் சொல்லிக்கலான்னு எடுத்துக்கிட்டு வந்துட்டேன்
அப்படியா? சரி, உன் மருமக ஃபோன் நம்பர் கொடு, நானே அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
சார். அது அவர் என்னத்துக்கு சார் டிஸ்டர்ப் பண்ணணும்? அதான் நான் சொல்றேன், என் பேர்ல நம்பிக்கை இல்லையா
இல்லாமல் தானே கேட்குறேன், ஃபோன் நம்பர் கொடு.
உங்களுக்கு? ஏன் சார் கஷ்டம்? இந்தாங்க.
ஹலோ.
ஹலோ மிஸ்டர் கார்த்திகேயனா?
ஆமாம் சார், நீங்கள்?
நான் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன். கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போங்க.
என்ன சார், என்ன விஷயம்?
நீங்கள் நேரில் வாங்க, நான் சொல்கிறேன்.
சரி சார், உடனே வரேன்.
மருமகன் சொல்கிறீங்களே, உங்கள் மருமகன் வந்தால் உண்மை தெரிஞ்சிட்டு போகுது.
Inspector, you are doing a very great mistake.
ஏய் will stop ஐசே, ரொம்ப
Okay sir.
Good morning sir.
அழுக்காதையா. அடடே, வாங்க மிஸ்டர் கார்த்திகேயன். ஓ, அப்போ இவர் சொன்ன கார்த்திகேயன் நீங்கள் தானா?
ஆமாம் சார்.
உட்காருங்க.
இல்லை சார், பரவாயில்ல, இருக்கட்டும்.
It's okay, உட்காருங்க.
ஏதோ அவசரமாக வர சொன்னீங்களே சார்.
ஆ, இவர் உங்களுக்கு தெரியுமா? யோ, என்ன புது பொண்ணு மாதிரி மறைஞ்சு நின்றுட்டு இருக்க? Come forward.
இவர் என் மாமா சார். இவர் எப்படி இங்க?
ஆமா, எந்த வகையில்?
இவரோட பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
ஓ, ஐ சி. இவருக்கு நீங்கள் 1,00,000 ரூபா பணம் கொடுத்தீங்களா?
ஆமாம் சார்.
எதுக்கு கொடுத்தீங்க?
ஏதோ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொன்னார், அதுக்கு தான் சார் கொடுத்தேன்.
என்ன பிஸ்னஸ்?
அது என்ன பிஸ்னஸ்னு நானும் கேட்கல, அவரும் சொல்லலை சார்.
என்ன பிஸ்னஸ் நான் சொல்லட்டுமா? பணத்தை டபுளிங் பண்ணுறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நீங்கள் 100 ரூபா கொடுத்தா பதிலுக்கு அவங்க 200 ரூபா கொடுப்பாங்க.
இப்படி ஒரு பிஸ்னஸா? ஒத்தைக்கு ரெட்டையாக பணம் கொடுக்குற அந்த முட்டாளுங்க யார் சார்?
முட்டாள் அவங்க இல்லை, ஒத்தைக்கு ரெட்டை அவங்க கொடுக்குற நோட்டு நல்ல நோட்டு இல்லை, கள்ள நோட்டு. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச நல்ல நோட்டை கள்ள நோட்டாக மாற்றுறதுக்கு உங்கள் மாமா முயற்சி பண்ணார். நல்ல நேரத்தில் போலீஸ் தலையிட்டதுனால உங்கள் பணம் பொழைச்சது.
சார், என் மாமாக்கும் இந்த கள்ளநோட்டு கும்பலுக்கும் எப்படி சார் தொடர்பு ஏற்பட்டுச்சு? இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி சார் தெரிஞ்சுது?
இவன் இந்த ஊரை சேர்ந்தவன் தான். இபி கோல இருக்க அத்தனை ஸ்டேஷன்ல இவன் மேலே கேஸ் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு அப்ஸ்காண்டிங் ஆயிட்டான். எங்கே போயிருந்தான்னு தெரியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. ஏதோ ஒரு பெரிய பிளானோட தான் வந்திருக்கான்னு எங்களுக்கு சந்தேகம். அதனால் இவனோட மூவ்மெண்ட்டை நாங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண ஆரம்பித்தோம். நேற்று ஈவினிங் இவனும் இவன் கூட்டாளியும் உங்கள் மாமாவை மீட் பண்ணியிருக்காங்க.
இவங்க விரிச்ச வலையில உங்க மாமா விழுந்துட்டார். இன்னைக்கு காலையில் 1 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு இவங்களை பார்க்கறதுக்கு மாமா வந்திருக்காரு. நல்ல காலம், பணம் கைமாறுறதுக்குள்ள எங்கள் ஆளுங்க இவங்களை ரவுண்டப் பண்ணிட்டாங்க.
ஏன் மாமா இப்படி பண்ணீங்க?
குறுக்கு வழியில போய் குபேரன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். அதனுடைய பலன்தான் இது.
இன்ஸ்பெக்டர், இவரை என்ன பண்ண போறீங்க?
இவரையா என்ன பண்ண முடியும்? உட்கார வச்சு சாப்பாடை போட முடியும்? அவர் ஒன்றும் பெரிய தப்பான இல்லை. இன்ஃபேக்ட் அவர் பணத்தையே பறி கொடுக்க பார்த்தார். இப்போதைக்கு அவர் போகலாம். இந்தாங்க உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துக்கங்க.
வணக்கம் சார்.
ரொம்ப thanks inspector.
ம்,
இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். வாங்க.
ஒரு நிமிஷம் மிஸ்டர் கார்த்திகேயன். டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி போலீஸுக்கிட்டையும் உண்மையை மறைக்கக்கூடாது. இந்த 1 லட்சம் ரூபாய் நீங்கள் தான் அவருக்கு கொடுத்தீங்களான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொல்றீங்க. ஆனால் உண்மை அது இல்லை. உங்களுக்கு தெரியாமல் இந்த பணத்தை அவர் திருடிட்டு வந்திருக்காரு. எஸ், இந்த ஆளே உண்மையை ஒத்துக்கிட்டார். ஆனால் நீங்கள் மறைச்சிட்டீங்க. ஏன்? உங்கள் மாமா மேலே திருட்டு பட்டம் விழக்கூடாதுங்கிறதுக்காகவா?
Sorry sir.
இங்கே பாருங்க மிஸ்டர் கார்த்திகேயன், குற்றவாளிங்க தண்டிக்கப்பட்டே ஆகணும். அப்போதான் நாட்டில் குற்றங்களும் குறையும், குற்றவாளிகளும் குறைவாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா இவரை தூக்கி உள்ளே போட்டுருவேன்.
வேணாம் சார், இந்த ஒரு முறை இவரை மன்னிச்சு விட்டுருங்க. இனிமேல் அவர் எந்த தப்பும் பண்ணாம நான் பார்த்துக்கிறேன்.
யோ, உன் மருமகனோட முகத்துக்காகத்தான் உன்னை சும்மா விடுறேன். நீ பெரிய குற்றவாளியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த கேஸில் முக்கியமான விட்னஸ் நீ தான். அதனால நான் எப்போ கூப்பிட்டாலும் நீ ஸ்டேஷனுக்கு வரணும். Understand?
Yes sir, வரேன் சார்.
You may go now. ம், கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே போடு.
வாங்க மாமா.
எங்க?
வேறங்க வீட்டுக்கு தான்.
அங்க செல்வராணி இருப்பாளே, அவ முகத்துல நான் எப்படி முழிப்பேன்?
நீங்க பண்ண காரியத்துக்கு செல்வராணி கிட்ட வாங்கி கட்டிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும். வாங்க.
நல்ல வேளை அவ அம்மா உஷா இல்ல, அது வரைக்கும் தப்பிச்சேன்.
வாங்க, நில்லுங்க.
செல்வா, வீட்டுக்குள்ள வர வர நில்லுன்னு சொல்ற,
என்னங்க நீங்க? அவர் எவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஆரத்தி எடுத்து உள்ள வரவேற்க வேண்டாம். அதனாலதான் அவர் இங்கே நிக்க சொன்ன.
இதெல்லாம் வாசல்ல நிக்க வச்சுதான் பேசணுமா? வா உள்ள வா, உட்காருங்க மாமா.
எங்கங்க பிடிச்சிங்க இவர?
நான் எங்க இவரை பிடிச்சேன்? போலீஸ் தான் பிடிச்சி வச்சிருந்தது. நான் தான் போய் கூட்டு வந்தேன்.
சரிங்க, பணம் என்னாச்சு?
கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் செல்வா, நல்ல வேலை முழு பணமும் திரும்ப கிடைச்சிருச்சு.
இவர் கைக்கு போன பணம் திரும்ப கிடைச்சிடுச்சா? உண்மையிலே நீங்க பண்ண அதிர்ஷ்டம் தாங்க. எதுக்குப்பா 1,00,000 ரூபாவை திருடுனீங்க?
திருடினேன்னு சொல்லாத, மாப்பிள்ளை பணத்தை தற்காலிகமா கையாடல் பண்ணினேன், அவ்வளவுதான்.
உங்களால மட்டும்தான் இப்படி எல்லாம் சமாளிக்க முடியும். எதுக்கு கையாடல் பண்ணீங்க?
என்ன காலையில டிஃபன் சாப்பிட்றதுக்கா 1,00,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு போவான்? எல்லாம் ஒரு பிசினஸ் தான்.
ஓ, பிசினஸ். என்ன பிசினஸ்?
1,00,000 ரூபாய முதலா போட்டு அடுத்த நிமிஷம் 2 லட்சம் ரூபாயா கையில வாங்குற பிசினஸ்.
10,000 ரூபா பணத்தை கொடுத்தா 20,000 ரூபா தரேன்னு ஜனங்களை ஏமாத்தி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி பிஸ்னஸ். இவருக்கு தெரிஞ்ச பழைய கேடி ஒருத்தர் நேற்று சந்திச்சிருக்காரு. அவன் தான் இவர்கிட்ட சொல்லியிருக்கான், 1 லட்ச ரூபா கவர்மெண்ட் நோட்டை கொடுங்க, 2 லட்ச ரூபா கள்ள நோட்டு உங்களுக்கு தரேன், கூடிய சீக்கிரமே நீங்கள் லட்சாதிபதி ஆகலாம் அப்படின்னு ஆசை காட்டியிருக்கான். இந்த நேரம் பார்த்து நான் 1 லட்ச ரூபா உங்ககிட்ட கொடுத்தேன், நீ கொண்டு போய் பீரோல வச்ச. அதை எப்படியே மோப்பம் பிடிச்சி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. நல்ல வேலை பணம் கை மாறதுக்குள்ள போலீஸ் வர பிடிச்சிட்டாங்க.
ஏன்பா உங்களுக்கு ஏன்பா புத்தி இப்படி போகுது? ஒரு நிமிஷத்துல 1,00,000 ரூபாய் பணத்தை பறி கொடுக்க பாத்தீங்களே.
பணம் போறது மட்டும் இல்ல, இவர் அந்த பணத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்த கள்ள நோட்டை மாத்திருந்தாருன்னா குறைஞ்சபட்சம் 7 வருஷமாவது இவரை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க.
போதும் மாப்பிள்ள, போதும். ஏதோ மடத்தனமா ஒரு காரியம் பண்ணிட்டேன். இனிமே அத மாதிரி தப்ப பண்ணவே மாட்டேன். இது சத்தியம்.
இந்த சத்தியத்தை தண்ணியில தான் எழுதி வைக்கணும்.
இல்ல செல்வா, நான் தான் திருந்துட்டேன்னு சொல்றேனே, இது சத்தியம். நம்ப மாட்டேங்கிறியே.
தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிச்சாதான் திருந்துவாங்க. நீங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் நீங்க தண்டனை அனுபவிச்சதே இல்ல.
இதே தான் இன்ஸ்பெக்டர் சொன்னாரு, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, இவரை தூக்கி உள்ள வைக்கிறேன்னு. நான் தான் வேணாம் சார், என் மாமா மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லி கூட்டு வந்தேன்.
ஏங்க அங்கதாங்க நீங்க தப்பு பண்றீங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்க இவரை காப்பாத்துறதாலதான் இவர் திரும்ப திரும்ப அதே தப்பையே செஞ்சுட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் இவர் உள்ளதா இருந்துட்டு வரட்டுமே.
என்ன செல்வா, நான் தான் திருந்துட்டேன்னு சொல்றேன், மறுபடியும் என்ன ஜெயிலுக்கு அனுப்புறதுலயே குறியா இருக்கியே. நீ வேணா கற்பூரத்தை ஏத்து, நான் சத்தியம் பண்றேன்.
ஓஹோ, அதுக்கு வேற ஒரு செலவா?
நாய் வாழ நிமித்தவே முடியாது, உங்களை திருத்தவும் முடியாது.
நாய் வாழை எதுக்காக நிமித்தணும்? அது வளைஞ்சிருந்தா உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? அது வளைஞ்சிருந்தா வளைஞ்சிருந்துட்டு போகட்டும். இவ்வளவு தூரம் சொல்றேன், நம்ப மாட்டேங்கிறீங்க. பழைய கோபி செத்துட்டான், உங்க முன்னாடி இப்ப இருக்கிறது புது கோபி.
சரி விடு செல்வா, அவர் தான் திருந்திட்டேன்னு சொல்றாருல, மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுப்போம். திருந்திட்டாருன்னா சந்தோஷம், இல்ல அவர் தளபதி அவ்வளவுதான் விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஏங்க இன்னமும் அவர் வார்த்தையை நம்பிட்டு இருக்கீங்களா? சத்தியமா உங்களையே திருத்த முடியாது. ச்சே!
மாப்பிள்ள, ரொம்ப thanks. நீங்களாவது என்ன நம்புறீங்களே.
வேற வழி இல்லை மாமா.